வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு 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 செய்தியோடு சந்திக்கின்றோம். ஆம், செம்மணி புதைகுழி செம்மணியில் மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்திலோ யாழ் மாவட்டத்தில் மாத்திரமல்ல, இலங்கையில் மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே ஈழத்தமிழர்களுடைய பக்கத்தில் மாத்திரமல்ல, உலக தமிழர்களுடைய பக்கத்தில் மாத்திரமல்ல, உலகளாவிய ரீதியிலே அனைத்து இனத்தாலும் அனைத்து மதத்தாலும் ஐக்கிய நாடுகள் சபை வரை தொடப்பட்ட விடயம் பல காலமாக இருந்தும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய மனித உரிமைகளுக்கு பொறுப்பாக இருக்கின்ற அந்த அதிதி செம்மணி புதைகுழியிலே பாதத்தை தொட்டு அதனை கேட்டு அறிந்ததன் பிற்பாடு உலகளாவிய ரீதியிலே இது பரப்பப்பட்டிருக்கிறது, மேலும் பரப்பப்படும். இந்த செம்மணி புதைகுழியை பற்றி ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் சர்ச்சை கருத்தோடும் ஆதரவான அன்பான கருத்தோடும் ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாகவும் மற்றும் இலங்கைக்கு ஆதரவாகவும் பேசப்பட போகின்ற ஒரு கருப்பொருளாக இருக்கிறது. இனிமேல் தான் இது இந்த செம்மணி புதைகுழியை அங்கே புதைக்கப்பட்ட மக்கள் மக்களை இலங்கை இராணுவம் புதைத்தது என்று தமிழ் மக்கள் பக்கமும், பொதுவாக ஈழத்தமிழர்கள் பக்கம் அதிகப்படியானவர்கள் ஊடாக தொண்ணூற்றி ஐந்து வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் ஊடாக கூறப்படுகின்ற ஒரு குற்றச்சாட்டு இருந்தும் இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் ஒளி ஒளி நாடாக்கள் ஊடாக, யூடியூப் சேனல்கள் ஊடாக, ஊடகங்கள் ஊடாக ஒரு சிலர் யாழ்ப்பாணத்தில் நாலாயிரத்துக்கு மேற்பட்ட உயிர்களை கொலை செய்தவர்கள், துன்புறுத்தியவர்கள், கொடுமை செய்து கொலை செய்தவர்கள், தானாவீனா பூனா இயக்கத்துக்கு எதிராக இயங்கியவர்கள் அல்லது எதிரானவர்கள் அல்லது அவர்களுக்கு எதிரான பக்கத்துக்கு சார்பாக இருந்தவர்கள் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்தார்கள் என்று ஒரு பெண் யாழ்ப்பாணத்திலே வீடியோ போடுவதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதன் தொடராக இன்றோ நேற்று சித்தார்த் எனப்படுகின்ற ஒருவர், ஒரு அரசியல்வாதியாக இருக்கின்ற ஒருவர், அவரும் அவருடைய பாரியாரும் மற்றும் ஒரு சில ஊடகங்களும் ஒரு காணியை, ஒரு பச்சை காணியை, அதுவும் ஒரு காட்டு காணியை அண்டி வந்து அங்கே தங்களுடைய தந்தையை புதைத்ததாகவும் அங்கே நாலாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் புதைத்ததாகவும் ஒரு குற்றச்சாட்டின் பேரில் அந்த காணியை அந்த வளவை, அந்த இடத்தை புகைப்படம் பிடிப்பதற்கும் ஒளி ஒளி நாடா செய்வதற்கும் பதிவு செய்வதற்கும் வந்திருந்தார்கள். அப்பொழுது வந்திருந்த பொழுது பொதுமக்களால் மறிக்கப்பட்டு பல கேள்விகளுக்கு உள்ளாக்கப்பட்டு அவர்கள் பின்பு போலீஸ் வந்து, அதாவது காவல்துறை வந்து அவர்களை காப்பாற்றியதாகவும் கூறப்படுகிறது. அந்த காணிக்குள் நாலாயிரம் பேர் உண்மையிலே புதைக்கப்பட்டார்களா இல்லையா என்பது நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எந்த பக்கச்சார்பும் இல்லாமல் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இது நாடகம் என்று கூறப்படுகிறது ஒரு பக்கத்தால், அதாவது செம்மணி புதைகுழிக்கு ஆதரவாக இருக்கின்றவர் பக்கத்தாலும் மற்றும் ஈழத் தமிழர்கள் பக்கத்தாலும் இது ஒரு நாடகமாக இருக்கலாம். செம்மணி புதைகுழியை மறைப்பதற்கும் அந்த செம்மணி புதைகுழிக்குள் புதைக்கப்பட்ட மக்களை புதைத்தது தானாவீனா பூனா இயக்கம்தான் என்று சிங்கள பகுதியிலே சிங்கள சகோதரர்களில் ஒரு சில ஊடகங்கள் கூறிக்கொண்டிருப்பதையும் அதனை பட்டை தீட்டுவதற்காக இவர்கள் வந்தார்கள் அல்லது அவர்களுக்கு ஆதரவு குரல் கொடுப்பதற்காகவும் அதை இராணுவம் செய்த அந்த கொலை என்று கூறப்படுகின்ற குற்றத்தை மறைப்பதற்காக இவர்கள் வந்தார்கள் என்றும் ஒரு குற்றம் மற்ற தரப்பால் எதிர்த்தரப்பால் கூறப்படுகிறது. சரி, இது ஒரு புறம் இருக்க, செம்மணி புதைகுழியை பற்றி நாங்கள் பேச வருகின்ற பொழுது செம்மணி புதைகுழிக்குள் புதைக்கப்பட்ட உடலங்கள் தானா வீணா பூனா இயக்கத்தால் புதைக்கப்பட்டதா? தானா வீணா பூனா இயக்கத்தால் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் மாற்று கருத்தில்லை. மாற்று இயக்கங்கள் மற்றும் மாற்று இயக்கங்களுக்கு ஆதரவு செலுத்தியவர்கள் மற்றும் இபிடிபி, புளோட்டு, டெலோ அந்த புலனாய்வு துறைகளோடு இணைந்து அவர்களின் கீழ் உப புலனாய்வுத்துறையால் துறை போல இயங்கியவர்கள், அடுத்து புலனாய்வு துறையோடு இலங்கை புலனாய்வு துறையோடும் இராணுவத்தோடும் எந்தவித ஒட்டுக்குழுக்கள் என்று கூறப்படுகின்ற மற்ற உதிரி இயக்கங்களை தாண்டி ஒரு சிலர், பலர், நூற்றுக்கணக்கானவர்கள் இஸ்லாமியர்களும் தமிழர்களும் அந்த புலனாய்வுத்துறையில் ஈடுபட்டு அங்கே துப்பு துலக்குவதற்கும் காட்டி கொடுப்பதற்கும் இருந்தவர்கள், கூலிக்கு இருந்தவர்கள், அவர்கள் மூலமாக பலர் கைது செய்யப்பட்டவர்கள், கொலை செய்யப்பட்டவர்கள் என்று கூறப்படுகிறது. அதைவிட எழுதப்படாத சட்டமாக, எழுதப்படாத நிரூபிக்கப்படாத விடயமாக பலர் இளம் பெண்கள், குடும்ப பெண்கள் அழைத்து சென்று விசாரணை என்ற போர்வையில் அவர்களை கற்பழித்து அவர்களை துஷ்பிரயோகம் செய்து அவர்களை புதைத்தார்கள். அதே வேளையில் குழந்தைகளை புதைத்தார்கள் என்ற ஒரு ஆதாரம் கூட இருபத்தி ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சாட்சியப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையிலே இராணுவம் தான் அதை செய்தது என்று தங்களுடைய பிள்ளைகளையும் கணவரையும் சொந்தக்காரரையும் அண்ணனையும் தம்பியையும் கொண்டு போய் அந்த இராணுவ முகாம்களிலும் பாதுகாப்பிற்காக ஒப்படைத்தவர்கள், சரணடைந்தவர்களும் இப்படி ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்ற ஒரு அச்சமும் என்ற ஒரு கேள்வியும் ஒரு சந்தேகமும் அங்கே இருப்பதும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட நாங்கள் இங்கே பேச வருகின்ற விடயம், இந்த புதை குழிக்குள் புதைக்கப்பட்ட உடலங்கள், அந்த உயிர்கள், அங்கே அவர்களுடைய வாழ்க்கை எண்ணம், அவர்களுடைய திட்டங்கள், அவர்களுடைய ஆசைகள், அவர்களுடைய கனவுகள் அனைத்தையும் நிராசையாக்கி கரியாக்கி மற்றும் உடல்களை அழுக வைத்து அங்கே புதைத்து குடும்பம் குடும்பமாக புதைத்த உடல்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அந்த புதுங்கம் குடும்பமாக புதைப்பதற்கு தானா வீணா பூனா இயக்கத்திற்கு தேவைப்பாடு இல்லை. அங்கே ஒரு குடும்பத்தை அவர்கள் கைது செய்வார்களாக இருந்தால், குற்றவாளியாக இருந்தால் சில வேளைகள் அவர்களுக்கு மரண தண்டனை கிடைக்கும். ஆனால் கிடைத்தால் அவர்கள் அந்த உடலத்தை புதைக்கின்ற அளவிற்கு தானா வீணா பூனா இயக்கம் இல்லை. அது வேற வழியிலே அந்த உடலை எரித்தோ ஏதோ ஒரு வகையில அழித்து விடுவார்கள். அது அனைத்து இயக்கங்களிலேயும் ஒரு கொள்கையாகவும் ஒரு தடயம் இல்லாமல் அழிக்க வேண்டும், குற்றவாளியாக இருந்தாலும் அழிக்க வேண்டும் என்றொரு கோட்பாடு என்றொரு கடப்பாடு அவர்களுக்கு இருக்கிறது. அதன் மூலமாக அப்படி பார்க்க போகின்ற பொழுது நிச்சயமாக குழந்தைகள், தாய்மார், பெண்கள், ஆண்கள் என்று கால் கையை முறித்து எலும்புகளை முறித்து தாக்கின்ற அளவிற்கு புதைக்கின்ற அளவிற்கு அவர்களுக்கு தேவைப்பாடு இல்லை. முதலாவது இதை அப்படி பார்க்கின்ற பொழுது இது தானா வீணா பூனா இயக்கத்தினால் செய்யப்பட்ட கொலை அல்ல என்பது நிரூபணமாகிறது. அதை தாண்டி இந்த கொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுக்கு பிற்பாடுதான் நடைபெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. அந்த உடலங்களை, அந்த எலும்புக்கூடுகளை அகற்றியவர்களும் பொதுவானவர்களும் அந்த ஊரில் இருக்கின்ற சுற்றி இருக்கின்ற மக்களும் கூடுகிறார்கள். அந்த தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டின் பிற்பாடு தானா வீணா பூனா இயக்கம் அந்த செம்மணி புதைகுழியில் அருகிலே சென்று புதைப்பதற்கு சாத்தியமே இல்லை. காரணம், அவர்கள் அந்த இடத்திற்கு செல்லவே முடியாது. அவர்கள் புதைப்பதாக இருந்தால் அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற இடத்திலே ஒரு மயானத்திலோ அல்லது ஊரிலோ வயலுக்குள்ளோ தோட்டக்காணிக்குள்ளோ புதைப்பதற்கு சாத்தியம் இருக்கிறது, சந்தர்ப்பம் இருக்கிறது. இருந்தாலும் செம்மணி புதைகுழி அருகிலே இருந்தது இராணுவ முகாம்கள். இராணுவ முகாம்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுக்கு பிற்பாடு அங்கே இருந்ததால் அந்த இராணுவ முகாத்துக்கு முகாமில் அருகிலே இவர்கள் புதைக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலை இல்லை என்பது நிரூபணமாகிறது. அப்படி பார்க்க போகின்ற பொழுது அங்கே அருகிலே இருந்தவர்களார், அங்கே இருந்தது இராணுவம், அதாவது இலங்கை படைதான் அங்கே இருந்தது. அந்த இலங்கை படை தங்களுடைய இராணுவ முகாம்களை வைத்திருக்கின்ற பொழுது அழைத்து அதால் சென் செல்பவர்கள் பலர் கைது செய்யப்பட்டார்கள். பல இளம் யுவதிகள் கெடுக்கப்பட்டார்கள், சிறுமிகள் கெடுக்கப்பட்டார்கள். அது பகிரங்கமாக ஒரு சில சிறுமிகள் கெடுக்கப்பட்டார்கள் என்று ஆர்ப்பாட்டம் நடந்தது. பலர் பாடசாலை விட்டு செல்லுகின்ற பொழுது கெடுக்கப்பட்டு புதைத்திரு புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது குற்றவாளிகளை மாத்திரம் அங்கே புதைக்கப்பட்ட செம்மணி புதைக்குழி அல்ல. தங்களுடைய இச்சையை தீர்த்து கொள்வதற்காக பெண்கள் மற்றும் ஒரு சிலரை புதைத்திருக்கிறார்கள் மற்றும் சிறுமிகளை புதைத்திருக்கிறார்கள். அதற்கான சாட்சியங்கள் இருக்கிறது. அதற்கு தண்டனை பெற்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் பொது மன்னிப்பின் பெயரில் அந்த இராணுவ அதிகாரி வெளியே வந்ததாக கூறப்படுகிறது. மீண்டும் கைது செய்ததாகவும் கூறப்படுகிறது. அது இனிமேல் என்ன நடைபெறும் என்பது அதற்கு உத்தரவாதம் இல்லை. இருந்தாலும் அனுரா அரசில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கைதுகள், தண்டனைகள் மிகப்பெரிய பாரதூரமான, சிறிய குற்றமாக இருந்தாலும் மிகப்பெரிய தண்டனை வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் ஊடாக மக்கள் சற்று நம்பிக்கையோடு இருக்கிறார்கள், இதற்கு நீதி கிடைக்கும் இந்த அனுரா அரசில் என்று. Lanka four ஊடகமும் அனுரா அரசை நம்புகிறது. நாங்கள் பகிரங்கமாக கூறுவதாக இருந்தால் அனுரா அரசிலே பல இந்த இப்படியான விடயங்கள், தமிழர்களுக்கு எதிரான விடயங்கள், அதை அதை விட இலங்கைக்கு எதிரான விடயங்கள், ஊழல்கள், போதை வஸ்து என்று பல விடயங்கள், கொலைகள், கொள்ளைகள், துப்பாக்கி சூடுகள், இவர்களுக்கு பலருக்கு தண்டனைகள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் பார்த்த வகையிலே அதுவும் விரைவாக வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. பலர் சிறை வாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பல குற்றப்பணங்களை கட்ட வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். பல சொத்துக்கள் பறிமுதலாக இருக்கிறது. அந்த வகையிலே பார்க்கின்ற பொழுது அனுரா அரசில் எங்களுக்கு இப்பொழுது ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை இருக்கிறது. அது நாங்கள் தொடர்ந்துதான் தொடர்ந்து இருந்துதான் பார்க்க வேண்டும். அவர்கள் பக்கத்திலே என்ன அழுத்தம் வரப்போகின்றது, இதனை கைவிடுவார்களா அல்லது மேலும் ஆதரவு செலுத்துவார்களா அல்லது அந்த கைதுகளை துரிதப்படுத்துவார்களா என்று நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இருந்தாலும் கூட நாங்கள் இங்கே பேச வருகின்ற விடயம், அந்த செம்மணி புதைக்குழியிலே தமிழீழ வீணா பூனா இயக்கம் நிச்சயமாக அந்த உடலங்களை புதைத்தது என்பதற்கு யதார்த்தபூர்வமாக நாங்கள் ஆராய்ந்து எவ்வளவு காலம் யார் அங்கே இருந்தார்கள், எப்பொழுது புதைக்கப்பட்டது, எப்பொழுதுக்கு பிறகு புதைக்கப்பட்டது, எப்பொழுது தானா வீணா பூனா இயக்கத்தினுடைய கையுக்கு அந்த இடங்கள் வந்தது என்று நாங்கள் பல விடயங்களை பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக ஆரம்பத்திலிருந்து தொண்ணூற்றி ஆறிலிருந்து அங்கே குடிகொண்டு இருந்தவர்கள் இராணுவம் மற்றும் புலனாய்வு பிரிவினர். அதனால் அவர்கள்தான் புதைத்திருப்பதற்கு சாத்தியம் இருக்கிறது. அதற்கான ஆதாரங்களை திரட்டி அந்த ஆதாரத்தோடு அதற்கு இந்த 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 புதைகுழியிலே புதைக்கப்பட்டவர்களுடைய உறவினர்களோ அவர்களுக்கு ஆதரவாக இயங்குகின்றவர்களோ நிச்சயமாக இதற்கான நீதியை பெற்றுக் கொடுப்பார்கள். அதற்கு முன்பாக நாங்கள் இங்கே தானாவீனா பூனா இயக்கம் புதைத்தது அல்லது இராணுவத்தினர் புதைத்தார்கள், புலனாய்வு பிரிவினர் புதைத்தார்கள் என்று நாங்கள் சட்டத்துக்கு உட்பட்டு இதை பேச முடியாமல் எங்களுடைய நா கட்டப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு ஓரளவு யதார்த்தமாக யார் செய்தார்கள் என்று தெரிந்தாலும் அதனை பகிரங்கமாக நாங்கள் கூற முடியாத அளவுக்கு இருக்கின்றோம். நிச்சயமாக மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தினூடாக உலக அரங்குக்கு கொண்டு செல்கிறார்கள். ஐக்கிய நாடு சபைகள் கூட நிச்சயமாக இதற்கு ஒரு நீதியை பெற்றுக் கொடுக்கின்ற அளவிற்கு ஐம்பதுக்கு ஐம்பது என்பதை விட ஒரு இருபத்தைந்து வீதங்கள்லாம் நாங்கள் அவர்களுக்கு கூட நம்பலாம். காரணம், அவர்கள் இலங்கை அரசாங்கத்தை காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. ஆனால் காரணம், ஐக்கிய நாடு சபை என்பது அமெரிக்காவுக்கு கீழும் மற்றும் இந்தியாவுக்கு கீழும் ரஷ்யா வல்லரசு நாடுகளுக்கு கீழே நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு ஒன்று கூடல். இருந்தாலும் சில குற்றங்கள் நிரூபிக்கப்படுகிறது. ஆனால் தமிழர்களுடைய இந்த செம்மணி புதைகுழி விவகாரத்துக்கு க கண்மூடாமல், ஒற்றை கண்ணை காட்டாமல், பக்கச்சார்பு இல்லாமல் நிச்சயமாக ஒரு நீதி கிடைக்குமாக இருந்தால் நிச்சயமாக அங்கே புதைக்கப்பட்ட ஏக்கங்களும் இழப்புகளும் ஈகங்களும் அந்த உயிர்களும் அவர்களுடைய ஆசைகளும் நிச்சயமாக தூசி தட்டப்பட்டு அந்த ஆசைகள் அவர்களுக்கு நிறைவேறாவிட்டாலும் அவர்களுக்கு ஒரு நீதி உலகரங்கிலே. அதைவிட இப்படியான எங்கள் எம் தமிழ் உறவுகள் போன்ற எங்களை போன்ற சிறுபான்மை இனத்திற்கு மற்ற நாடுகளிலேயும் இப்படி நடக்காமல் தடுப்பதற்கு அந்த தண்டனை ஒரு பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இதை உலக நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் மற்றும் அனுரா அரசாங்கமும் ஒத்துழைத்து உண்மையான குற்றவாளிகளை கண்டு அந்த குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று Lanka four ஊடகம் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறது. நன்றி, வணக்கம். இலங்கையன் Lanka four ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.